Hi guys, welcome to our new video. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா alien isolation தான். ஏற்கனவே ஒரு பாகம் பண்ணியிருப்போம், பார்க்காதீங்க பாருங்கள், கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். பார்த்தீங்கன்னா போன இதோட எண்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ்ஷிப் வெடித்து சிதறிடும் ஏதோ ஒரு காரணத்தினால. நம்ம கூட வந்து ரெண்டு பேர் அப்படியே ஸ்பேஸில் காணாமல் போயிடுவாங்க. நம்ம மட்டும்தான் அந்த விண்தளத்துக்குள்ளே போவோம். செவஸ்ட்ரோ ப்ரோட்டோக்காலோ என்னமோ இருக்கும் பேர், சரியாக தெரில. சரி ஓகே, லோடிங் ஆகிட்டுருக்கு, கரெக்டாக பத்துக்குள்ளே வந்துடலாம். ஓகே, இப்போ ஒரு வழியாக கண்ணை விழிச்சிட்டோம். இப்போ எங்கே இருக்கோம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா அந்த வெடிச்ச ஸ்பேஸ்ஷிப்குள்ளே தான் இருக்கோம். இங்கே என்ன நடந்துச்சுன்னு தெரில, ஒரே புகை மூட்டமாக இருக்குது. ஓகே, முன்னாடி ஒரு கதவு இருக்குது. ம் ஓகே, கேம் பிளே ஆரம்பித்து விட்டது. இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளே போய் நம்ம எல்லாத்தையும் செக் பண்ணலாம். என்னது காஷன்னு போட்டிருக்கோம். ஃபைண்ட் ஹெல்ப், ஏதாவது உதவி இருந்தால் தேட சொல்கிறாங்க. இதுதான் tap to charge. Oh change. Okay, நம்ம ட்ரெஸ்ஸை மாற்றிட்டோம். பார்த்தீங்கன்னா கழட்டி உள்ளே வச்சாச்சு. இந்த சீட்டுக்கு இது பாருங்கள், மஞ்சள் கலர், அதுதான் நினைக்கிறேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த விண்தளத்துக்குள்ளே உதவிக்கு ஆளை கூப்பிடணும். யாராவது உயிரோடு இருக்காங்களா அப்படிங்கிறத பார்க்க. அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா கன் சிம்பிள்லாம் கொடுத்துருக்கான், ஆனால் கன் இல்லை. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா மேப்பும் அன்லாக் ஆகலை. இங்கே ஒரு ரெண்டு வழி போகுது. இது என்னது? இந்த மாதிரி கண்டே பிடிக்க முடியாத இடத்துல ஒரு லூட் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் நம்ம தான் கண்டுபிடிச்சி எடுக்கணும். அதாவது இந்த மாதிரி வெள்ளையாகிற இடத்துல பார்த்தீங்கன்னா ஓகே, நம்மளே தான் சேவ் பண்ணிக்கணுமா? அதாவது சேவ் பண்ணிக்கணுமா மேனுவலாக, ஆட்டோ சேவ்லாம் கிடையாது தான். அதனால் ஒவ்வொரு செக் பாயிண்ட்டுக்கும் நம்ம தான் சேவ் பண்ணி ஆகணும். அதாவது பார்த்தீங்கன்னா இதான் சேவு, எமர்ஜென்சின்னு போட்டிருக்கிறது. Okay, save game. நான் இவ்வளோ நேரம் லோட் ஆகுது. Okay, over it current data, yes. Okay, save பண்ணியாச்சு. மேலே பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் காட்டுது. ம் ப்ளீஸ் வெயிட். எதுக்கு ப்ளீஸ் வெயிட்? ஓ, அடுத்த சேவுக்கு வெயிட் பண்ணுறது போல். ம் இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ நேரம் அப்படி காட்டுன்னு தெரியலையே. சரி ஓகே, ஒரு சேவ் முடிஞ்சால் ரொம்ப நேரம் ஆகும் போல் அடுத்த சேவ் பண்ணுறதுக்கு. டேப் டு கலெக்ட் சென்சார் எதுக்குன்னு தெரியல, ஏதோ கிராஃப்ட் பண்ண கொடுத்துருப்பாங்களா? இது என்ன பாக்ஸ் ஓப்பன் பண்ண முடியல. ஓகே, இந்த மாதிரி போட்டிருக்கிற இடத்துலலாம் லூட் இருக்கும், கரெக்டாக எடுத்துகிட்டு போகணும். ஓகே, நம்ம போக போக தான் ஒவ்வொரு இடமா அன்லாக் ஆகுது. அதனால் இந்த இடத்துக்கு போய் பார்க்கலாம். ஓப்பன். ஓ, இது வந்த வழி, இது இல்லை. ஓகே, இப்படி தான் வந்தோம். பார்த்தீங்கன்னா இப்போ லெஃப்ட் சைடு போகணும். லெஃப்ட் சைடு தான் எப்பயுமே ரைட் சைடு. ஓகே, இங்கே எதுவும் இல்லை. இங்கே ஒரு வழி போகுது.
இதை சுற்றி சுற்றி பார்த்துட்டு போங்க. கேம் நல்லா கிராஃபிக்ஸாக இருக்குது கைஸ். கிராஃபிக்ஸ் அண்ட் ஆப்டிமைசேஷன் நல்லா இருக்குது. திடீர்னு மூச்சு வாங்குது, எல்லாம் அமைஞ்சு எரியுது. ஏதோ பிரச்சனை போல். ஒரே பைப்பாக அடிக்க வச்சுருக்காங்க. ஏதாவது துப்பாக்கி கொடுத்தாங்கன்னா பரவாயில்ல, சேஃப்டிக்கு வச்சுக்கலாம். ஓகே, சவுண்டு கொஞ்சம் வச்சுப்போம். ஏன்னா எனக்கு விளையாடுறதுக்கு சவுண்டு கம்மியாக இருந்துச்சு, அதனால சவுண்டு வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா சப்டைட்டில் வரல, ஆனால் சப்டைட்டில் ஆனில் தான் இருக்குது, ஏன்னு தெரியல. சரி ஓகே, போய் பார்ப்போம். ம் ரொம்ப அமைதியாக இருக்குது கைஸ். நான் பார்த்தீங்கன்னா ஐஃபோன் டுவெல்லில் தான் விளாண்டுட்டு இருக்கேன். ஆண்ட்ராய்டுக்கும் இது இருக்குன்னு நினைக்கிறேன், நான் செக் பண்ணி பார்க்கல. ஆனால் ஐஃபோனுக்கு இருக்குது. ஏதாவது விளையாடணும்னு ஆசைப்பட்டுருந்தீங்கன்னா இறக்கி விளாட்லாம். அதாவது இது பார்த்தீங்கன்னா ட்ரையல் தான். ஃபுல் கேம் வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்து வாங்கிக்கலாம். ஓகே, இந்த இடத்துல நெருப்பு அனலாக அடிச்சிட்டு இருக்கு. எனக்கு கேஸ் கேஸ் லீக் ஆகுதுன்னு நினைக்கிறேன். இந்த வழியில் போக முடியாது, வேறு வழியில் சுற்றி போய் பார்க்கலாம். ஓகே, இந்த பாக்ஸில் எதுவும் திறக்க முடியல. ஓகே, இங்கே ஒரு வழி இருக்கா? வெண்ட் வழியாக போகிறோம் கைஸ். இந்த பக்கம் முட்டு சந்து, இந்த பக்கம் போய் பார்க்கலாம். லைட்டு. ஏய், இதெல்லாம் நல்லா வச்சுருக்காங்க கைஸ். தொட்டாலே ஆடுது. நல்லா தான் இருக்குது கேமு. ஓகே, என்ன இது? போக முடியாதா? எந்த வழியாக போகிறது? ஓ, இங்கே ஒரு வழி இருக்குது. இருட்டில் ஒன்றுமே தெரில கைஸ். எனக்கு மொபைலில் நான் வெளிச்சத்தில் உட்காந்து விளாண்டுட்டு இருந்ததுனால எனக்கு வழி தெரியுது. உங்களுக்கு வீடியோவில் எனக்கு தெரிஞ்சு இருட்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ இந்த சைடு ஒரு வழி போகுது, இதில் போய் பார்க்கலாம். ஓகே, ஓப்பன் ஆகுது. ஒரு வழியாக இந்த பக்கம் வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா பக்கத்தில் நின்று பாருங்க ஏதாவது ஆகுதுன்னு. ஓகே, எதுவும் ஆகலை. பளிச்சு பளிச்சுன்னு வெளிச்சம் மட்டும் அடிக்குது எங்கேயோ. சரி ஓகே. ம் ரொம்ப அமைதியாக இருக்குது இந்த இடம். பார்த்தீங்கன்னா இந்த சைடு லெஃப்ட் சைடு ஒரு வழி போகுது. இது இதுதான். இதெல்லாம் ஒன்றுமே இல்லை கைஸ். ஏதாவது கொடுப்பானுங்க. இங்கே ஏதோ பிளிங்க் ஆகுது. என்னது? Compound B. அதுனா வாய்ஸில் வர காம்பவுண்டு we மாதிரி காம்பவுண்டு பி. தெரியல, ஏதோ கிராஃப்ட்டுக்காக இருக்காங்க. இது என்னது? Access terminal. Okay, ஏதாவது மெசேஜ் வந்துருக்கான்னு பார்க்கலாம். ஓ, செவஸ்டோ லிங்க் அந்த இதில் இருக்கும். Okay, to engineering team decommission அப்படின்னு நினைத்தல. So boys and girls, you are probably here whisper someone social now I can confirm successfully been discommissioned. டிஸ்கமிஷன்னா என்ன கைஸ்? எனக்கு புரியல. அப்புறமா கூகுளில் போட்டு பார்க்குறேன். Okay, skeleton crew.
ம். என்ன போட்டிருக்கான்னு சுத்தமாக புரியல. கொஞ்சம் டைம் ஆகும் எனக்கு. இந்த வீடியோவில் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை guys. So what you can it's available. ஏதாவது கம்யூனிகேஷனுக்கு இருந்தால் உடனே யாராவது இருந்தீங்கன்னா கம்யூனிகேட் பண்ணி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஓகே. ம். ஓகே, புரிஞ்சுது. அதாவது என்ன போட்டிருக்காங்க, ஸ்பேஸ்ஷிப் வெடிச்சது இல்லையா, வேறு ஏதாவது உயிரோடு இருந்தால் கம்யூனிகேஷனில் ட்ரை பண்ணி பாருங்கள், உயிரோடு இருந்தால் கண்டுபிடிச்சி கூப்பிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. போட்டிருக்காங்க மெசேஜ். அப்படி எனக்கு புரிஞ்சது அவ்வளோதான். சரி ஓகே. அதுக்காக ஏதோ ஸ்கெலட்டன் டீம்னு சொல்லி ஒருத்தருங்க அனுப்பிச்சுட்ருக்காங்களாம். அது என்ன ஸ்கெலட்டன் டீம்னு ஒன்றும் தெரியலை. ஓகே, இது வழி க்ளோஸில் இருக்குது, இதில் போக முடியாது. வேறு எந்த வழி? இங்கே ஒரு லைன் போகுது. ஓ, இடிஞ்சு விழுந்துருச்சு கைஸ். ஐயோ ஐயோ. ஆ, நின்றுட்டோம் ஒரு இடத்துல, உட்காந்துட்டோம், நிற்கலை. எங்கே இருக்கோம்? ஓ, சப்ளை ஏரியாவுக்கு வந்துட்டோம் கைஸ். லக்கேஜ், ஒரே லக்கேஜாக தான் இருக்குது. கெட்ட வார்த்தையில் திட்டுறோம். கொஞ்சம் குமிஞ்சி தான் போவோம் போகணும். தலை தட்டுன்னு நினைக்கிறேன். ஓகே, ஃப்ளேருக்கு இருக்குது.
This'll help.
Flare எப்படி யூஸ் பண்ணுறது? Okay, ordinary tap and hold. Okay, flare equip. இப்படி தான் எக்யூப் பண்ணணுமா? ஒன்று ஒன்றா ரொம்ப கஷ்டம் போலயே. ஓகே, எக்யூப் பண்ணியாச்சு. இப்போது ஃபயர் அழுத்தினா ஃபயர் பண்ணலாம். வேறு எதுவும் இல்லை கைஸ், ஃப்ளேர் மட்டும்தான் இருக்குது. ஜாய்ஸ்டிக்கில் கூட விளாட்லாம் போல, எல்பின்லாம் காட்டுறோம். ம் சரி ஓகே. எதெல்லாம் விளாண்டா என்ன ஒன்றுமே தெரில. ஓ, இந்த இருட்டுக்கு தான் இதை போட சொல்லியிருக்கான். நம்மளுக்கு தேவையில்ல, நம்ம அப்படியே போவோம். பிரைட்னஸ் ஃபுல்லாக தான் வச்சுருக்கோம். சரி ஓகே, இப்போ எப்படி போகிறது? சரி, வழி அடைச்சிருக்கு. இதுக்குள்ளே உட்காந்து போக முடியுமா? ஏய் போகிறோம். இந்த வீல் வேலை செஞ்சதுன்னா அப்படியே உட்காந்துக்கிட்டே போகலாம், நடக்கவே தேவையில்ல. ஆனால் வேலை செய்யாது. இதுக்குள்ளே போக முடியுமா? ஓ, எல்லாம் நவுத்த முடியுது கைஸ் ப்ராப்பர்ட்டியை. ஓ, இங்கே ஒரு வழி இருக்குது. You always no working. நீ எப்போ பார்த்தாலும் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும், நிறுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
சோ ஸ்கிராப்பு சோப்பு ஒன்று வருது வாயில எனக்கு. சரி ஓகே. ஏன் இப்போ சைலண்டாக பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடமே அமைதியாக தான் இருக்குது. அதனால சைலண்டாக பேசிகிட்டு இருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. பார்த்தீங்கன்னா நான் இப்போ கட்டே பண்ணாமல் ஒம்பது நிமிஷமாக பேசிக்கிட்டு இருக்கேன். ஒரு சாதனை தான் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா இல்லைன்னா ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்கா கட் பண்ணி கட் பண்ணி பேசுவேன். ஏன்னா நான் கட் பண்ண கிடையாது. Nine minutes twenty nine seconds, unbelievable to me. ம் சரி ஓகே. இது என்ன அது எத்தனால் கை கழுவுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அதெல்லாம் வச்சு நான் என்ன பண்ணுறது? Have to use. Okay, radio use பண்ணுறதுக்கு. ம் ஃபுல்லாகவே எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு போகலாம் கைஸ். அதுதான் வழி, நல்லாயிருக்கும். சரி ஓகே, இந்த இடத்துல ஒரு வழி போகுது. இது என்னது அப்படின்னு பார்க்கலாம். இந்த ஃப்ளேர் எப்படி பற்ற வைக்கிறதுன்னு தெரியலையே.
Hello?
ஓ, யாராவது இங்கே இருக்கீங்களா?
Anyone here?
வந்துட்டே காணோம். பாஸ்கோட் ரிக்வயர்டா? பாஸ்வேர்டு பண்ணுவோம் கைஸ். Restore power. இங்கே என்னமோ மினுக்குது சிவப்பு கலரில். இது என்னது? இதெல்லாம் யூஸ் பண்ண முடியுமா? Restore power. Power இல்லை போல கைஸ். இதெல்லாம் பண்ண முடியுமா? ஒன்றுமே இல்லை. இது இதுவும் ஒன்றும் பண்ண முடியாது. ம் ஏதோ ரெண்டு ஒயர் மட்டும் போதும் மேலே இருந்து. ரொம்ப இருட்டாக இருக்கேன். இந்த ஃப்ளேரை பற்ற வைக்க தெரிஞ்சிச்சுன்னா பற்ற வைக்கலாம். திடீர்னு ஏதாவது வந்து கடிச்சு போகுமோன்னு பயமாக இருக்குது. சரி ஓகே, இங்கே ஒரு படிக்கட்டு போகுது. ஓ, இங்கே ஒரு டோர் இருக்குது. Use journal to update your map with explorer areas. Use to open the map. Day map open பண்ணுறதே இப்போ தான் சொல்லி தரீங்களா? Update map guys, நம்ம ஃபஸ்ட்டு லைவ்லேயே கண்டுபிடிச்சிட்டோம் இதுதான் மேப் பண்ணு. மேப் இப்படி தான் ஓப்பன் பண்ணணும்னு இவங்க இப்போ தான் சொல்லியே தராங்க. இவ்வளோ ஸ்லோ போல். சரி ஓகே. ஆ பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு டோர் இருக்குது. ஓகே, இங்கே ஒரு area.
Did anything here work?
இங்கே எதுவுமே வேலை செய்யலை போல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எல்லாமே உடஞ்சிருச்சு வெடி விபத்தில். ஓகே, இது சுற்றி சுற்றி ஒரே வழிக்கு தான் வருது. நம்ம இப்படியே மேலே போய் இங்கே ஒரு ரூம் இருந்தது, அது என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாம். ம் ஓகே, சேவு சேவ் பண்ணிடுவோம். பச்சக் tick tick tick. Ah yes, alright. Okay, save பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா இங்கே ஏதோ பிளிங்க் டேப் டு யூஸ். ஒன்று. ஓ, அழுத்தணும் போல வேகமாக. ஒன்று ரெண்டு.
மூணு. இது அழுத்தத்தை பார்த்தீங்கன்னா என் கையே மறைச்சிச்சு. என்ன பண்ணுறேன்னு ஒன்றுமே தெரியல. இப்போ தான் நானே பார்க்குறேன் இப்படி பண்ணுறான்னு. ஏன்னா விரல் ஃபுல்லாகவே மறைச்சிருச்சு ஐஃபோன் சின்னதாகிறதுனால. ஜாய்ஸ்டிக்காக இருந்தால் பார்த்துருக்கலாம். ஓகே, டெர்மினலில் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். Move our stash. Okay, we had குப்பை தூக்கி போடணும் போல். இது என்னது ஒன்றுமே புரியல. Apollo engine C I working Joe restore power. Okay, பவரை ரெஸ்டோர் பண்ண சொல்லி சொல்லியிருக்காங்க. We have track someone engineering lock the terminal down, kill the power. Okay, பவர்லாம் இவனுங்களே கட் பண்ணியிருக்கானுங்க கைஸ், ஏதோ ஒரு காரணத்துக்காக. ஓ, ஒரு வழியாக கண்டுபிடிச்சிட்டேன். கீழே இருக்கிற பட்டன் தான் அது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வெளியே போகிற வழியை கண்டுபிடிச்சாகணும். அதாவது அந்த பாஸ்வேர்டு, அதை கண்டுபிடிச்சிட்டு நம்ம மீண்டும் சந்திப்போம். ஏன்னா எனக்கு ரொம்ப நேரம் ஆச்சு. ஓகே கைஸ், ஒரு வழியாக நம்ம அந்த பாஸ்வேர்டை கண்டுபிடிச்சிட்டோம். இங்கே பார்த்தீங்களா, இந்த code is zero three four zero. இதுதான் ரொம்ப நேரமாக நான் தொலைங்கிட்டு இருந்தேன், கிட்டத்தட்ட ஒரு த்ரீ மினிட்ஸாக. அதுக்கப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு. நான் இதெல்லாம் தான் இருந்தது. செவஸ்டோ லிங்க் இதில் தான் பாருங்க, ஜீரோ த்ரீ ஜீரோ ஃபோர். அதுக்குள்ள நான் ஸ்கிப் பண்ணிட்டேன், பர்சனலில் இருந்தது. சரி ஓகே, அதுக்கப்புறம் மீதி மெசேஜெல்லாம் பார்த்துருவோம். ம் சரி ஓகே, இப்போ போய் நம்ம அந்த பாஸ்வேர்டை போட்டு நம்ம அந்த இடத்துக்கு போகலாம். வேகமாக ஓடுவோம். ஏன்னா திடீர்னு பாஸ்வேர்டு பார்த்துட்டோம்ல, திடீர்னு ஏதாவது ட்ரிகர் ஆனாலும் ட்ரிகர் ஆயிரும், டக்குன்னு காலை பிடிச்சி இழுத்துரும். அதனால் ஃபாஸ்ட்டாக ஓடி வந்து இந்த பாஸ்வேர்டை போட்டுடலாம். Zero three zero four zero. ஆ, open ஆகி விட்டது. இது என்ன இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காம்பவுண்டு பி பத்தா. ஓகே, ஓ கிராஃப்ட் பண்ண சொல்லி தரானுங்க ஃப்ரெண்ட்ஸ். ப்ளூ பிரிண்ட் கிடைச்சிருக்கோம். ஓகே, நம்மளுக்கு என்ன என்ன வேணும்? ரெட் கலர் காட்டுது. ஓகே, எல்லாமே இருக்குது போல். எப்படி கிராஃப்ட் பண்ணுறது? காம்பவுண்ட் பி ரெண்டு இருக்குது. பாண்டிங் ஏஜென்ட் இல்லை. ஓ, என்ன என்ன ஒன்றுமே புரியலையே கைஸ், இந்த மாதிரி கொடுத்துருக்கான். இந்த மெடிக்கெட் நான் எப்படி கிராஃப்ட் பண்ணுவேன்? ஆஹா, இதை வேறு மைண்டு குழப்புதே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், திரும்பவும் ரொம்ப நேரம் கழிச்சு ஒரு வழியாக கண்டுபிடிச்சிட்டேன். இது பார்த்தீங்கன்னா ப்ராக்ரஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ப்ராக்ரஸ் ஃபுல்லாக ஆனால் தான் கம்ப்ளீட் பண்ண முடியுது. அது ஏதோ பிளிங்க் ஆகணும் போல், அதுக்கப்புறம் தான் கிராஃப்ட் பண்ண முடிஞ்சிச்சு. ஏதோ நானே கண்டுபிடிச்சது. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் ரெட் கலரில் இருக்குது. இது ரெண்டையும் நம்ம ஐட்டம் இல்லை போல். சரி ஓகே, இப்போ போய் அடுத்த வேலையை பார்க்கலாம். அப்படி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அடிபட்டுச்சு. அந்த நெருப்பு இருந்துச்சு பார்த்தீங்கன்னா, நெருப்பில் குதிச்சேன், லைட்டாக காயமாயிடுச்சு.
ஓகே, இது என்ன ரெஸ்டோர் பவர்? இது வேறு பவரை ரெஸ்டோர் பண்ணு கைஸ். அதுக்கு எங்கே போகணுன்னு தெரியலையே. சரி ஓகே, இந்த இடத்த ஓப்பன் பண்ண சொன்னானுங்க, ஓப்பன் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் எங்கே போகிறது? இது வேறு சிகப்பு லைட்டே எரிஞ்சிட்டு இருக்கு. Restore power. Okay, ஒரு தடவை சேவ் பண்ணிடுவோம். ஏதாவது தப்பாக நடந்தாலும் நடந்துடும். Okay, overwrite save data yes. சரி, கொஞ்ச நேரம் சுற்றி பார்ப்போம், அதுக்காக என்ன பண்ணுவது எப்படின்னு. இப்போ வேறு ஏதாவது மெசேஜ் வந்திருக்கான்னு பார்க்கலாம். Save store link open personal move out stash. Okay, share. ஓ, புதுசாக வந்திருக்கு guys. We had a long journey together, but sadly I coming to end. Sega on Corp would take this opportunity to thank all of you who lived as Sevastopol over the years. We hope such a to reflection and rewarding environment. Our investigation believes in the station has never ever. Okay, இந்த ஸ்டேஷனில் வேலை செஞ்ச எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிக்கிறாங்க, இறந்து போன எங்களுக்கு. ஓகே, உங்கள் உங்கள் கடமைக்கு, அதாவது உங்கள் வேலைக்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி இது சொல்லிட்டு இருக்காங்க. Harris Turner, get back here now. We have a track somewhere in the engineering. Lock the terminal, don't kill the power and don't forget your reports. Make them true. Need paper work to bullet proof when this shit is over. Okay, ஏதோ பவர் ஆஃப் பண்ணிட்டு அந்த ஷீட்டை, முக்கியமான ஷீட்டை எடுத்துகிட்டு வந்துருங்க, நம்மளுக்கு தேவை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஹாரிஸ் டர்னர் எங்கள் ரெண்டு பேர்த்துக்கிட்டையும். அது யார் அப்படிங்கிறது. ஓ, என்ன கரண்ட் வந்துருச்சு? என்னடா இது, மெசேஜ் படித்தா கரண்ட் வருது, ஒன்றுமே புரியல கைஸ். ஓகே, இங்கே ஒரு ரெண்டு டோர் இருந்ததுல, அது என்னென்னு பார்த்துட்டு வரலாம். ஓப்பன் ஆகுயா? ஓப்பன் ஆகலை. இது என்ன டேப் டு சர்ச். ஓ, ஸ்கிராப் அஞ்சு இருக்குது, எடுத்துக்குமா? ஓகே, அவங்கள தாங்க சொல்லியிருக்காங்க. ஏதோ சேஃப்டியில் இருக்கும் போல் பேப்பர் ஒர்க்கு, பேப்பர்ஸ், முக்கியமான டீட்டெயில்ஸ்லாம். அதை வந்து கரண்ட் ஆஃப் பண்ணிட்டு நீங்கள் அந்த ஷீட்டை எடுத்துகிட்டு வந்துடுங்க, அது நம்மளுக்கு தேவை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க அந்த டெரோனர் அண்டு ஹாரிஷ் அவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டேயும். அதனால தான் கரண்ட் ஆஃப் பண்ணியிருக்காங்க, வேறு ஒன்றும் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம படித்தோடனே கரண்ட்டை போட்டு விட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இது என்னது, டேப் டு சர்ச். ஓகே, இப்போ தான் எல்லாத்தையும் எடுத்தோம். இப்போ வந்து நம்ம எந்த பக்கம் போகிறது? இந்த வழி சாத்தியிருக்கு. நாற்பத்தி ரெண்டு. ஓகே, மேலே ஒரு டோர் இருந்தது, அதில் போய் பார்க்கலாம். மேலே ஒரு பெரிய டோராக இருந்தது. ஓப்பன் தெரிஞ்சிருச்சு. ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா புது இடத்துக்கு வந்துட்டோம். இது வந்து லக்கேஜ் ஏரியா போல், எல்லாம் லக்கேஜாக தான் இருக்குது. என்ன இது?
ஓ, அந்த சைடு வரணுமா? ஓகே போவோம். ஆ, கரண்ட் அடிச்சிருச்சு கைஸ். அதுக்கு என்ன சவுண்டு போடுறதுன்னு தெரியல, தான் நானே போட்டேன் இஸ்க் அப்படின்னு. ஓகே, ஒரு ஃப்ளேரு ஒரு ஸ்கிராப் கிடச்சிருக்கு, வேறு எதுவும் இல்லை. வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஏதாவது இருக்கான்னு பார்த்துக்கலாம். லூட்டு ரொம்ப முக்கியம் கைஸ். அப்போலோ நிறுவனம் அதுதான் சுற்றி சுற்றி எழுதி வச்சுருக்காங்க. சரி ஓகே, இங்கே என்ன நரகனா நடக்குது, என்ன நரகண்டா இது அப்படின்னு கேட்குறாங்க. ஓகே, இதோட இந்த வீடியோவை முடிச்சிக்கலாம்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்கள். சரி ஓகே, கட்சின்னு ஏதாவது வரட்டும், அதோட முடிச்சிக்கலாம் போன வீடியோ மாதிரி. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். புதுசாக இருக்குது, நீட்டமாக இருக்குது. ஏதோ வெயிட் பண்ணுற இடம் மாதிரி தான் இருக்குது. எல்லாம் சேர் போட்டு வச்சுருக்காங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். இது என்னது? அயான் டார்ச் ரெக்வயர்டு அப்படின்னு சொல்லி போட்டிருக்கான். ஓகே, இந்த சீட்லலாம் ஒன்றுமே இல்லை. ஏதாவது லூட் வச்சுருப்பான்னு பார்த்தா ஒன்றுமே காணோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கதவு இருக்குது. என்ன நாற்பத்தி ரெண்டு, இதுவும் ஓப்பன் ஆகலை. இங்கே ஒன்று இருக்குது. இது என்னது? டோர் லாக்குடு, லாக்கில் இருக்குது. சரி ஓகே, மேலே ஒரு படிக்கட்டு போகுது, இதில் போய் பார்க்கலாம். ஓகே, ஒரு வழியாக மேலே வந்து விட்டோம். இது என்ன இடம்? ஓ, ஏதோ ஷிப்பு போகுது கைஸ். ஏய், நம்ம ஷிப்பு, நம்ம வந்தோம் இல்லைங்களா, நம்மள தான் தேடிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஏய், இங்கே பாரு வெளரி, நான் இங்கே தான் இருக்கேன். அடியே என்னை அமுச்சுட்டியே. ஓகே, இந்த ஷிப்பை நம்ம கான்டாக்ட் பண்ணுறதுக்கு ஏதாவது பண்ணணுமா? ஓகே, இதோட முடிச்சிக்கலாம். அட கடவுளே, நம்மளை பார்க்கவே இல்லை. நம்ம இந்த ஷிப்லேருந்து தான் இந்த ஷிப்புக்கு தாவும் போது இந்த ஷிப்பு வெடிச்சிருச்சு. அதில் ரெண்டு பேரும் காணாமல் போயிட்டாங்க. சரி ஓகே கைஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுட்டு அடுத்த வீடியோவில் நம்ம மீண்டு அந்த கப்பலுக்கு போவோமா போக மாட்டோமா அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye guys.
என்னப்பா போம்மா.